Hi guys, welcome to our channel Sibi Kumar Vlogs. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு காலகட்டத்தில் பழனியை புறப்படும் இடமாக வைத்து சென்னை, திருச்செந்தூர், கோயம்புத்தூர், மதுரை போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு ரயில் இயக்கப்பட்டது. இன்றைய தினம் இந்த அனைத்து ரயில்களும் பழனி வழியாக செல்லும் ரயில்களாக மாறியிருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி அந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றுதான் பழனி. பழனிக்கு தினம்தோறும் பல்வேறு மாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்வது வழக்கம். இதன் அடிப்படையில் கேரளா, தமிழக மாநிலத்திலிருந்து பல்வேறு ரயில்கள் தற்போது பழனி வழியாக இயக்கப்பட்டு வருகிறது. ஒரு காலத்தில் இந்த பழனி ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் நிலையமாக வைத்து பல்வேறு ரயில்கள் இயக்கப்பட்டது. மீட்டர் கேஜ் காலத்திலும் பழனி வழியாக தூத்துக்குடி, கொல்லம், ராமேஸ்வரம் போன்ற பல்வேறு பகுதிகளுக்கு ரயில்கள் இயக்கப்பட்டது. மீட்டர் கேஜ் ரயில் பாதையை அகல ரயில் பாதையாக மாற்றிய பிறகு பழனியை மையமாக வைத்து பல்வேறு பகுதிகளுக்கு ரயில்கள் இயக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சென்னை சென்ட்ரல்ல இருந்து சேலம், நாமக்கல், கரூர் வழியாக பழனி வரை ஒரு தினசரி ரயிலானது அறிமுகப்படுத்தப்பட்டது. அதன் பிறகு பழனியிலிருந்து பொள்ளாச்சி இடைப்பட்டுள்ள பகுதியில் அகல ரயில் பாதை பணிகள் அனைத்தும் முடிவடைந்தவுடன் இந்த ரயிலானது பழனியிலிருந்து பொள்ளாச்சி வரை ஒரு சிறப்பு ரயிலாக இயக்கப்பட்டது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த ரயிலை பழனியிலிருந்து பாலக்காடு வரைக்கும் நீட்டித்திருக்கிறாங்க. இன்றைய தினம் வரைக்கும் சென்னை சென்ட்ரலிருந்து பாலக்காடு வரை இயக்கப்பட்டு வருகிறது. இன்றளவிலும் நீங்கள் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு போய் பார்த்தீங்கன்னா இந்த ரயிலுக்கு பழனி எக்ஸ்பிரஸ் அப்படின்னு தான் பேர் வந்து சொல்லுவாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் சென்னையிலிருந்து பழனிக்கான நேரடி ரயில் இயக்கப்பட்டது. தற்போது பாலக்காடு வரை இயக்கப்படுகிறது. இன்றைய தினம் வரை பொள்ளாச்சியிலிருந்து பழனி, ஒட்டஞ்சத்திரம், உடுமலைப்பேட்டை போன்ற பல்வேறு பகுதி மக்களுக்கு சென்னை செல்வதற்கு இருக்கும் ஒரே ஒரு ரயில் என்றால் அது இந்த பாலக்காடு சென்னை சென்ட்ரல் ரயில் தான். இதே போலவே அறுபடை வீடுகளில் மற்றொரு வீடான திருச்செந்தூரிலிருந்து பழனிக்கு நேரடி ரயிலானது இயக்கப்பட்டது. அதன் பிறகு அந்த ரயிலானது பழனியிலிருந்து பாலக்காடு வரை ஒரு பேசஞ்சர் ரயிலாக இயக்கப்பட்டது. அதாவது திருச்செந்தூர் டு பழனி ஒரு பேசஞ்சர் ரயிலாகவும் பழனியிலிருந்து பாலக்காடு டவுன் வரைக்கும் ஒரு பேசஞ்சர் ரயிலாக இயக்கப்பட்டது. அதன் பிறகு திருச்செந்தூரிலிருந்து பழனி வரை இயக்கப்பட்ட ரயில் பொள்ளாச்சி வரை நீட்டிக்கப்பட்டது. மீண்டும் அந்த ரயில் பொள்ளாச்சியிலிருந்து பாலக்காடு வரை நேரடியாக நீட்டிக்கப்பட்டு விட்டது. இந்த ரயிலை தான் கோயம்புத்தூர் வரை பொள்ளாச்சியிலிருந்து நீட்டிக்க வேணும் அப்படிங்கிற பல கட்ட கோரிக்கைகள் அப்பிருந்தே வச்சுட்டு வந்தாங்க. பட் இந்த ரயிலை அப்பவே பாலக்காடு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. தற்போது இந்த ரயிலானது பாலக்காடிலிருந்து திருச்செந்தூருக்கு ஒரு அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் ரயிலாக இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயிலுக்கு ஒரு இணைப்பு ரயிலாக தற்போது கோயம்புத்தூர் மக்களுக்காக கோவை பொள்ளாச்சி இடையே ஒரு பேசஞ்சர் ரயில் சேவை துவங்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு திருச்செந்தூரிலிருந்து பழனிக்கு இயக்கப்பட்ட ஒரு ரயில் தான் பிற்காலத்தில் பொள்ளாச்சி, அதன் பிறகு பாலக்காடு வரை நீட்டிக்கப்பட்டது. இதே போலவே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கோயம்புத்தூரிலிருந்து பழனிக்கும் மதுரையிலிருந்து பழனிக்கும் என ஒரு ரயில் பெட்டிகளை பயன்படுத்தி இரண்டு பேசஞ்சர் ரயில்கள் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதன் பிறகு தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல இந்த இரண்டு ரயில்களும் ஒரே ரயில்களாக இணைக்கப்பட்டு மதுரை கோயம்புத்தூர் எக்ஸ்பிரஸ் ரயிலாக மாற்றப்பட்டது. அதற்கு முன்பு வரை மதுரையிலிருந்து பழனிக்கு ஒரு ரயிலாகவும் பழனியிலிருந்து கோயம்புத்தூருக்கு ஒரு ரயிலாகவும் இந்த ரயில் இயங்கி வந்தது. மேலும் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல புதியதாக ஒரு ரயிலை பழனியை மையமாக வைத்து இயக்குவதற்கு தெற்கு ரயில்வே வந்து திட்டமிட்டிருக்கிறாங்க.
மயிலாடுதுறையிலிருந்து தஞ்சாவூர் வரை இயங்கும் பயணிகள் ரயிலை பழனி வரை நீட்டிப்பதற்கு ஒரு பரிந்துரையை ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பியிருக்கிறாங்க. இதற்கு ஒப்புதல் வழங்கப்படும் பட்சத்தில் மீண்டும் பழனியை மையமாக வைத்து ரயில்கள் இயக்கம் என்பது துவங்கப்படும். அதாவது பழனி டு மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு ரயில் சேவையானது துவங்கப்படும். தற்போது ரயில்வே வாரியத்தின் ஒப்புதலுக்காக அது காத்திருக்கிறது. இவ்வாறு தான் பழனியிலிருந்து பல்வேறு ரயில்கள் பல்வேறு பகுதிகளுக்கு இயக்கப்பட்டது. இன்றைய அளவில் இரண்டு ரயில்கள் பாலக்காடிற்கும் ஒரு ரயில் கோவையிலிருந்தும் இயக்கப்படுகிறது. இதே போலவே தற்போது பழனி வழியாக பல்வேறு ரயில்கள் திருவனந்தபுரத்திற்கு அமிர்தா எக்ஸ்பிரஸ் ரயிலும், அதே போலவே திருச்செந்தூர், கோயம்புத்தூர், சென்னை சென்ட்ரல் இது மாதிரி பல்வேறு ரயில்கள் இயக்கப்படுகிறது. தென்காசி போன்ற பகுதிகளிலிருந்து திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் ரயிலும் இயக்கப்படுகிறது. தினமும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்லும் இந்த நிலையத்தின் வழியாக பல்வேறு வெளி மாநிலங்களுக்கும் ரயில்கள் இயக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன் வச்சுட்டே வராங்க. அகல ரயில் பாதை மாற்றத்திற்கு பின் போதிய ரயில் போக்குவரத்து என்பது இந்த வழித்தடத்தில் கிடையாது. குறிப்பாக தென் மாவட்டங்களுக்கான ரயில் போக்குவரத்து என்பது அதிக அளவில் இந்த வழித்தடத்தில் கிடையாது. இரவு நேர ரயில்களை இயக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன் வச்சுட்டே வந்தாங்க. அதன்படி தற்போது ரயில்வே வாரியத்தின் ஒப்புதலுக்காக மேட்டுப்பாளையம் தூத்துக்குடி இடையே வாரம் மும்முறை விரைவு ரயிலுக்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. அதற்கு ரயில்வே வாரியம் அனுமதி வழங்கப்படும் பட்சத்தில் அந்த ரயிலானது ஒரு இரவு நேர ரயிலாக இந்த வழித்தடத்தில் துவங்கப்படும். அது துவங்கப்படும் பட்சத்தில் தென் மாவட்டங்களுக்கு இரவு நேரத்தில் செல்வதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த ரயில் கிடைக்கப்பெறும். இதுதான் பழனி ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்ட ரயில்களின் ஒரு ஷார்ட் ஹிஸ்டரி. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.